சதுப்பேரியில் vinayagar கரைப்புங்க பாருங்க. ஆஹா, திரும்பிடுச்சுங்க. அந்த பக்கம் பாருங்க. உயிது ஐயோ பாருங்க, அப்படியே அந்த பெல்ட்டாக வந்துச்சுங்க. அங்கே பின்னாடி இருக்குது பாருங்க, வேற லெவலில் பெரிய விநாயகருங்க அது. செம்மையாக இருக்குது vinayagar, பெரிய விநாயகருங்க அது. பாருங்களேன், வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே புல்டோசரே தள்ளுறாங்க பாருங்க. இந்த பக்கம் அப்படியே முகம் தெரியும். வா, செம சூப்பர். இந்த பக்கம் பார்த்துட்டாருங்க vinayagar. இந்த vinayagar பாருங்க, ஃபேஸ் செம்மையாக இருக்குது. அப்படியே இறக்கி விடுங்க உள்ள விநாயகரை. நேராக நிற்கிறாருங்க vinayagar, பாருங்களேன், ஸ்ட்ரைட்டாக நிற்கிறாரு. ஊஞ்சல் விநாயகருங்க, கொனோட்ட vinayagar, பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் vinayagar. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க யுவன். இப்போ நம்ம எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம vellore கலெக்டர் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் தாங்க இருக்கோம். 3 நாளாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கு 3ஆம் நாள் பார்த்தீங்கன்னா vinayagar சிலை ஊர்வலமாக கொண்டு போய் கரைக்க போகிறாங்க இந்து முன்னணி சார்பாக. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
கங்கையம்மன் கோவில் இலக்கிய விழா கமிட்டி மற்றும் சமுதாய தலைவர் பெரியவர்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ கிட்ட போயிட்டு எல்லாமே மோளம் அடிச்சிட்டு இருக்காங்க, ஒரே சவுண்டாக இருக்குது. அதனால் நம்மளால் வந்து கிளியராக வந்து பேச முடியலங்க. வீடியோ கிளிப்பிங்லாம் பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லாம் அப்படியே காட்டுறேன்.
Vinayagar எல்லாம் வேற லெவலில் இருக்குங்க, செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் அந்த பக்கம் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்குது ஃப்ரண்ட்டில். அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஸோ கிளியராக வந்து பேசி இது பண்ண முடியல, ஏன்னா அவ்வளோ சவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. வேற லெவலில் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்குங்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் பாருங்க, செம. இந்த 3 அணி ஊர்வலம் விநாயகர் சதுர்த்தி. பேசுறது எந்த அளவுக்கு கிளியரா கேட்க தெரியல, வாங்க அப்படியே பார்க்கலாம். சதுர்த்தி வைப் வேற லெவலுங்க. இந்து முன்னணி இது வருஷம் வருஷம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷமா வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க, வேற லெவல் செம. விநாயகர் சதுர்த்தி போனதே தெரியலங்க, ஒரு டக்குன்னு 3 நாள் வந்துடுச்சு. Miss you Vinayaga, Vinayagar miss you. Friends, Vinayagar Chaturthi பாருங்க ஊர்வலம். அதுக்காக பற்றி ஒரு இடத்துல கேட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு இருக்குங்க. பாருங்க வேற லெவலில் இருக்கு விநாயகர் சதுர்த்தி வைப் பார்த்தீங்கன்னா செம்மையா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு கிளியரா வந்து உங்ககிட்ட பேச முடியலங்க. பாருங்க வேற லெவலில் இருக்கு. இப்போ வந்து நம்ம இந்து முன்னணி vinayagar பார்த்துருப்போம். இப்போ கொணாத்துல பார்த்தீங்கன்னா vinayagar ஊர்வலம் போயிட்டு இருக்கு, அதை அப்படியே பார்க்கலாம் வாங்க. விளாட்டு வரீங்களா? உங்க பேர் என்னஜி?
துளசிநாதன், பெருமாள் நகர்.
துளசி. எந்த ஊரு? பெருமாள் நகர். Super G. கொணாட்டம் பிரிட்ஜாண்ட போயிட்டு இருக்குங்க ஊர்வலம். பாருங்க வேற லெவல்ல வைப் பண்ணிட்டு இருக்காங்க.
செம்மையா வைப் பண்ணிட்டு இருக்காங்க. வாவ், இது முள்ளிப்பாளையம் vinayagar நினைக்கிறேங்க. வாங்க பார்க்கலாம். சதுப்பேரியில் vinayagar கரைப்புங்க பாருங்க. ஒரு பக்கம் vinayagar வந்துட்டே இருக்குங்க. இன்னும் இந்து முன்னணி விநாயகர்லாம் வரல, மற்ற ஸ்ட்ரீட்டில் இருக்க விநாயகர்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இதுக்காகவே ரெடி பண்ணியிருக்காங்க இந்த சதுப்பேரி ஏரி பார்த்தீங்கன்னா. பாருங்க, இந்த பக்கம் ரோடு போட்டிருக்காங்க, இந்த பக்கம் அப்படியே விநாயகரை கரைச்சிட்டு அப்படியே உள்ளே போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், vinayagar சிலை கரைப்பு அங்கே தான் இருக்கும் பாருங்கள். vinayagar கரைச்சிட்டு இருக்காங்க, அப்படியே பார்க்கலாம் வாங்க. பெருமாள் மாடல் vinayagar இறக்குறாங்க பாருங்கள், அற்புதம். அடுத்ததாக
சும்மா பசங்களை வெட்டுற மாதிரி வெட்டிருக்கிறாரு.
அடுத்து இந்த vinayagar பாருங்க. ஆமாம் பாருங்க, இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு விநாயகருடைய சிலை கரைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியிலேருந்து தான் தண்ணி எடுத்து விட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அடா அடா செம்மையாக இருக்குது அந்த விநாயகர்லாம் பாருங்கள், டெக்கரேஷன் செம்மையாக பண்ணியிருக்காங்க. அப்படியே தொடர்ந்து vinayagar வந்துக்கிட்டே இருக்கு உள்ள. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த vinayagar இறக்குறாங்க பாருங்க உள்ள. சின்ன விநாயகருங்க, பார்க்கறதுக்கு பங்கமாக இருக்குது vinayagar. மாடு மேலே அமர்ந்திருக்க மாதிரி இருக்குது இந்த vinayagar, செம்மையாக இருக்குது பாருங்களேன். ஏய் அங்கே பாருங்க, இன்னொரு vinayagar மேலே இது பண்ணிட்டு இருக்காங்க. வினோத்தனா உங்கள் vinayagar தான் அது பாருங்க. ஜிகனா ஒர்க்கு அல்டிமேட்டாக தெரியுது, கலரிங்கு ஜிகனா ஒர்க்கெலாம்.
பசங்களை மாதிரி வச்சிருக்கிறாங்க.
அற்புதங்க, செம. அவ்வளோதாங்க, அப்படியே முழுகிச்சு. முதுகு மட்டும் தெரியுற மாதிரி இருக்கு vinayagar. அந்த vinayagar பாருங்க முழுகிச்சு, திருப்பி மேலே தூக்கி இருக்கிறாங்க. அந்த இது எடுக்க முடியல போல இருக்கு பெல்ட்டு. பாருங்க, திருப்பியும் ரெண்டாவது வாட்டி கரைக்கிறாங்க அந்த vinayagar. ரெண்டாவது அப்படியே உள்ளே போகிறார் திருப்பி. இந்த vinayagar மட்டும் தான் பார்த்தீங்கன்னா 2 வாட்டி கரைக்கிறாங்க போல இருக்கு. அந்த டீம் பாருங்க அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த vinayagar பாருங்க கையில் தூக்கி போட போகிறாங்க, பார்க்கலாம். போடுங்க. ஏய், அவ்வளோதாங்க. எதுங்களா இந்த vinayagar? நம்ம நேற்று ஸ்ட்ரீட்டில் இருக்க vinayagar சிலலாம் வீடியோ போட்டிருப்போம், செலப்ரேஷன் எல்லாமே. அப்போ இந்த vinayagar பார்த்தோம் நம்ம, அந்த vinayagar அது. ஏய் சூப்பர். அடுத்து ஒரு 4 vinayagar பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குங்க. இன்னும் தொடர்ந்து பின்னாடி எல்லா vinayagar வந்து கரைக்கு வெயிட்டிங்கில் நின்றுட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி vinayagar வந்து வந்துட்டு இருக்குங்க. அந்த விநாயகர்லாம் வந்து தான் இன்னும் இந்த இடத்துல இன்னும் ரஷ் வந்து அதிகமாகும். வினோத்தான vinayagar பாருங்கள். அடுத்தது எல்லோ கலரு வினோத்தண்ணா, உங்கள் vinayagar தான் வந்துக்கிட்டே இருக்குது. பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீட்டில். உங்கள் பையன் பார்த்துட்டு பாருன்னு நினைக்கிறேன் வீடியோ. பா தூக்கி போட்டாங்க பாருங்கள் விநாயகரை. சின்ன களிமண் விநாயகர்லாம் தூக்கி போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் அப்படியே லைனில் vinayagar வந்து வெயிட்டிங்கில் நின்றுட்டுருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், இங்கே கரைக்க கரைக்க இன்னொரு பக்கம் வந்து வெயிட்டிங்கில் நின்றுட்டுருக்கு. இந்து முன்னணி vinayagar வந்துச்சுன்னா அவ்வளோ செம்ம ரஷ் ஆகிடும். ஆல்ரெடி பாருங்கள் எல்லாம் இங்கே உள்ளே அலோவ் பண்ணலை. ஆனால் அந்த இது மேலே ஏறி நின்றுட்டு இருக்காங்க. இந்த ஏரிக்கு மேலே கரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். 3 இது கிரெயின் வச்சுருக்காங்க பாருங்கள் vinayagar கரைக்கிறதுக்கு. இன்னொரு பக்கம் ஏரியில் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த பக்கத்து ஏரியிலேருந்து பாருங்கள் இந்த பக்கம் தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இது பாருங்கள் இன்னும் 2 vinayagar மேலே க்ரைனில் இருக்குது. அந்த பக்கம் இருக்க vinayagar பார்த்தீங்கன்னா பிஓபி அந்த மாடல் இது. இது வந்து அட்டை பீஸுங்க. சூப்பர். இந்த பக்கம் திரும்பி நல்லாயிருக்கும் ஃபேஸு vinayagar. பேக் சைடு தாங்க தெரியுது vinayagar. இந்த பக்கம் திரும்ப, இந்த பக்கம் திரும்ப. ஆஹா திரும்பிடுச்சுங்க. அந்த பக்கம் பாருங்க. இது ஐயோ பாருங்க, அப்படியே அந்த பெல்ட்டாக வந்துச்சுங்க. அங்கே தலை கீழே இருக்கா vinayagar. எந்த விநாயகரும் பாருங்க ரெண்டாவது வாட்டி முழுகி அப்படியே ஏந்திக்குது.
இது பாருங்கள், சின்ன விநாயகருங்க இது. சூப்பர். நந்தி இருக்கிற மாதிரி இன்னொரு பக்கம் பாருங்கள், வாத்து தான் நினைக்கிறேன். சூப்பர். இறக்குங்க இறக்குங்க உள்ள. அவ்வளோதான், சூப்பர். பாருங்கள், பெரிய விநாயகர். இது ஒரு சின்ன விநாயகர் இந்த பக்கம், அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. மாவு அப்படியே கொட்டுது அதுலேருந்து. அடுத்ததாங்க ஒயிட்டு பேக்கில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விநாயகர் இறக்க போகிறாங்க. செம்ம வைபாக இருக்க போகுது. பெரிய விநாயகர் பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அந்த விநாயகர். அடுத்ததாக பாருங்கள், பெரிய விநாயகர் வேறு லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. சிலை கரைப்ப இடத்துல அங்கே பாருங்கள், ரெண்டு விநாயகர் ஒரே நேரத்தில் கரைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு விநாயகர் பாருங்கள், பின்னாடி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் பெரிய விநாயகருங்க அது. செம்மையாக இருக்குது விநாயகர், செம்மையாக வைப் பண்ணுறாங்க பாருங்கள். பூஜைலாம் பண்ணி வேறு லெவலில் வைப் பண்ணிட்டாங்க. இறங்குங்க இறக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு பாருங்களேன். ஒரு பக்கம் பாருங்கள், ஃபுல்லாகவே க்ரௌடு தாங்க. இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க. இன்னும் ஜனம் வரும், இன்னும் நிறைய பேர் வருவாங்க. பெரிய பெரிய விநாயகர் வேறு லெவல், செம்மையாக வைப் பண்ணுறாங்களாங்க. சே பாருங்கள், ஒரு பக்கம் இங்கே ப்ரெஸ் எல்லாம் வந்து ஓடுறாங்க பாருங்கள். சரி மிஸ் பண்ணிடக்கூடாது பெரிய விநாயகர் அப்படின்ட்டு. பெரிய விநாயகருங்க அது பாருங்களேன், வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விநாயகர் உள்ளே இறங்கிச்சு, இன்னொரு விநாயகர் காட்டுறேன் பாருங்க. வாவ் சூப்பருங்க, பாருங்க வேற லெவல். ஆடாடா, இந்த பக்கம் திரும்பி இருந்தால் நல்லா இருந்திருக்குங்க விநாயகர். சே பேக் சைடு இந்த பக்கம் திரும்பிட்டுருச்சு. வேற லெவலில் வைப் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ அப்படியே விநாயகர் அப்படியே கவுரு போகுது பாருங்க. திரும்ப திரும்ப. ஸோ இந்த பக்கம் இருக்கிற விநாயகர் தாங்க பார்க்க முடியல. அங்கேருந்து நம்ம காட்டணும் பார்த்தீங்களா, அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அது பேக் சைடு அந்த பக்கம் திரும்பிச்சுங்க முகம். இல்லைன்னா இந்த பக்கம் சூப்பராக வந்து தெரிஞ்சிருக்கும், எடுத்துருக்கலாம் வேறு லெவலில். என்ன பண்ணுறாங்க, அப்படியே திருப்புறாங்களா விநாயகரை? அப்படியே தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் அப்படியே புல்டோசரே தள்ளுறாங்க பாருங்க. இந்த பக்கம் அப்படியே முகம் தெரியும். வாவ் செம.
அதாங்க, வாவ் சூப்பர். இந்த பக்கம் திரும்பிடுச்சு பாருங்க இந்த vinayagar ஃபேஸ். அடுத்து இன்னொரு vinayagar இந்த பக்கம். ரெண்டு vinayagar ஒரே நேரத்தில் இறக்க போகிறாங்க பாருங்க. இப்போ வாங்க வாங்க, இறக்க இறக்க இறங்க. இல்லைங்க, ஒரு vinayagar முதல்ல இறக்குறாங்க, இது மட்டும் சூப்பர். இந்த பக்கம் பார்த்துட்டாருங்க vinayagar. இந்த vinayagar பாருங்க, ஃபேஸ் செம்மையாக இருக்குது. அப்படியே இறக்கி விடுங்க உள்ள விநாயகரை. சூப்பர். அடுத்த vinayagar பின்னாடி ஆஞ்சநேயர் vinayagar. ஆஞ்சநேயர் விநாயகருங்க பாருங்க, வேற லெவலில் இருக்குது vinayagar. இந்த vinayagar உள்ளே இறக்கிட்டாங்க, திருப்பி தூக்குறாங்க மேலே. செம்மையாக இருக்குது ரெண்டும் ஒரே நேரத்தில் பார்க்குறதுக்கு. அப்படியே வாவ் சூப்பர். நேராக நிற்கிறாருங்க vinayagar பாருங்களேன், ஸ்ட்ரைட்டாக நிற்கிறாரு. ஸோ கையிலே தூக்கி போகிறாங்க பாருங்க விநாயகரை. போடுங்க உள்ள.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகரை கையில தூக்கி போறாங்க பாருங்க. வா சூப்பர்.
சூப்பர், செமங்க.
அடுத்து பாருங்க, சின்ன விநாயகரை தூக்கி விநாயகர்
அடுத்து இந்த பக்கம் இருக்குது இந்த சன் vinayagar,
இந்த சைடுல பார்த்தீங்கன்னா பெரிய vinayagar, அதாவது சூரிய பகவான் மாடு மேலே அமர்ந்திருக்காரு.
காளை மாட்டுக்கு மேலே இருக்கார். இந்த பக்கம் இருக்குது பாருங்க சின்ன vinayagar, கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க உள்ள விநாயகரை.
இங்கே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேலே இறக்குறாங்க.
Wow super.
இந்த சைடில்
இந்த பக்கம் பார்த்த மாதிரியே இறங்குறதா.
மாடு மேலே அமர்ந்திருக்கு இல்லையா, சூரியன்
ஸோ சூப்பர். அங்கே பாருங்களேன், விநாயகருடைய அந்த தலைக்கு மேலே பாருங்க, ஃபயர் வந்து அந்த பட்டாசு பூத்தொட்டி மாதிரி ஐயோ எரிஞ்சிரு எரிஞ்சிரு போகுது vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பின்னாடி 3 விநாயகருங்க பாருங்க, அப்படியே அந்தத்தில் இருக்காங்க. செம்ம மிகப்பெரிய ஏரிங்க இது, செதுப்பேரி vellore இல். பாருங்க கரெக்ட் போகிறாங்க, அப்படியே காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு.
வா சூப்பர். அப்படியே ரெண்டு vinayagar உள்ளே இறக்கிட்டாங்க பாருங்கள். அட்டை vinayagar இந்த பக்கம் இருக்கிறது, அது ஃபுல்லாக இதாயிடுச்சு, தண்ணியில் பட்டவனே உடஞ்சிச்சு மொத்தம். அந்த பக்கம் இருக்கிறதுலாம் வந்து பிஓபி. அப்படியே இந்த vinayagar மட்டும் அப்படியே இந்த பக்கம் திரும்பிச்சுன்னா எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும். ஃபோர்ஸு சைடாக தாங்க வருது, காளை மாடு மட்டும் தெரியுது. அவ்வளோதான், தண்ணிக்குள்ளே முழுங்கிட்டார் vinayagar. அடுத்ததாக பாருங்கள், பெரிய விநாயகருங்க. பெரிய vinayagar, பெரிய vinayagar இது பார்த்தீங்கன்னா கரைச்சிட்டு இருக்காங்க பாருங்கள், உள்ளே இறங்கு. அடுத்தது பாருங்கள், ஊஞ்சல் vinayagar, கொணோட்டத்தில் இருக்க ஊஞ்சல் விநாயகருங்க. அடுத்ததாக இறக்க போகிறாங்க உள்ளே பாருங்கள், வேறு லெவல் ஊஞ்சல் விநாயகருங்க. கொணோட்ட vinayagar, பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் vinayagar, வேறு லெவலில் வைப் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த பக்கம் இன்னொரு பெரிய vinayagar பாருங்கள். வாங்க அப்படியே அந்த பக்கம் போய் பார்க்கலாங்க, அப்போ தான் கிளியராக தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்ததாக பாருங்கள், பெரிய விநாயகருங்க. சிங்கம் இருக்கிற vinayagar இறக்க போகிறாங்க உள்ள. vinayagar பங்கமாக ஒரு பக்கம், அதுக்கேற்ற மாதிரி பின்னாடி பேக்ரவுண்ட் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸ்கை கலர் வேறு லெவலில் இருக்குது vinayagar பாருங்கள். இது பெரிய vinayagar, மாடர்னும் வேறு லெவலில் இருக்குது, சிங்கம் இருக்கிற மாதிரி. ஆடாடா சே, இந்த பக்கம் திரும்பினா நல்லா இருந்திருக்கும், அந்த பக்கம் திரும்பிடுச்சு. ஒரு பக்கம் பாருங்கள், vinayagar வந்துகிட்டே இருக்குது, கரைப்புக்கு கரைச்சிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சதுபேரியில் vinayagar சிலை கரைப்பு நம்மளுடைய தினகரன் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரு, நம்மளுடைய இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோவருங்க. ஜி எப்படி இருக்கிறீங்க?
I'm fine.
வீடியோலாம் எப்படி நம்மளுது வருது?
எல்லாம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. கீப் சப்போர்ட் பண்ணுங்கள் இன்னும் தொடர்ந்து.
கண்டிப்பாக
உங்களுடைய சப்போர்ட்னால தான் நான் நல்லா நிறைய பண்ணணும் இன்னும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you G.
Thank you.
Friends ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிலை கரைப்பு மிக விமர்சையாக வந்து நடந்துட்டு இருக்கு. நிறைய vinayagar பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கரைச்சிட்டு இருக்காங்க. ஓ, சின்ன vinayagar பார்த்தீங்கன்னா செம்ம வைப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோதாங்க. பாருங்க, இந்த பக்கம்லாம் ஜனங்க நின்றுட்டு இருக்காங்க நிறைய பேர். உள்ள நிறைய பேர் ஹலோ பண்ணலங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. 3ஆம் நாள் vinayagar சிலை ஊர்வலம் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. இந்து முன்னணியில் பார்த்துருப்பீங்க, வேறு லெவலில் இருந்துச்சுங்க செலிப்ரேஷன். அதுக்கப்புறம் கொணவத்துக்கு பார்த்தீங்கன்னா கொணவத்தில் இருக்க ஸ்ட்ரீட்டில் இருக்க விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அதுவும் வெயிட் பண்ணிட்டாங்க சொல்லலாம். செலிப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சதிபேரியில் தாங்க vinayagar சிலை எல்லாமே கரைச்சாங்க. அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு வாட்டி கரையும் போதும் பார்த்தீங்கன்னா செம்ம வைபாக பார்த்தீங்கன்னா அந்த கேங் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்ததுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.